வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கான ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால், உங்கள் ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்று வலுவிழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. வக்ர சனியின் பார்வை உங்கள் ராசியிலேயே பதிகிறது. சர்ப்ப கிரகங்கள் என்று அழைக்கப்படும் ராகு கேதுவின் ஆதிக்கமும் மேலோங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், உடல் ஆரோக்கியத்தில் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய திறமைக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. குரு பகவானை பொறுத்தவரை கடக ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த அதிசார பெயர்ச்சி அதனால் என்ன நடக்கும், குருவின் பார்வைக்கு என்ன பலன், உங்களுக்கு விரயங்களை அதிகரிக்க செய்வார். அந்த விரயங்களை சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கும் உதவி செய்வார். உங்களுடைய தாயின் உடல் நலத்தை சீராக்குவார். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் உங்களுக்கு நல்லது நடக்கும். கடல் தாண்டி சென்று பணிபுரிவதற்கு ஆசைப்பட்டவர்களுக்கு அதற்கான முயற்சியை நீங்கள் இப்பொழுது ஆரம்பிப்பது உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். புனித பயணங்கள், இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். மாதம் முழுவதுமே சப்தமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். இது அவ்வளவு நல்லதா என்று பார்த்தோமானால், ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் தீயதுதான். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாமல் போகலாம். வாழ்க்கை துணையினால் உங்களுக்கு பல பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வாய்ப்புகள் பிறக்கும். செய்தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரத்தில் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி விருச்சக ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு ஒன்பது இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்தில் பலம் பெறும் நேரத்தில் அற்புதமான பல பலன்கள் நடக்கும். உங்களுக்கு சுகங்களும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இடம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டு. தாய் தந்தையரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபமும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் என்று இந்த நேரத்தை சொல்லலாம். ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார். இதனால் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு மூன்று பத்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரக்கூடிய நேரம் வாழ்க்கையில் அமைதியான பல விஷயங்கள் நடக்கும். கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு யோகமான நேரம் என்று சொல்லலாம். பட்டங்களும் பதவிகளும் தானாக தேடி வரப்போகிறது. புது புது விஷயங்களில் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் குடும்ப பொறுப்புகளால் நீங்கள் திணறக்கூடிய ஒரு நேரம். ஆனால் அதே நேரத்தில் அதையெல்லாம் நேர்த்தியாக செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாகவும் மாதமாகவும் இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் இருக்கும் என்று சொல்லி, இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.